ஹாய்மா.
ஹாய்.
என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க? என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
இன்னைக்கு வந்து சப்போட்டா வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
அந்த சப்போட்டாவை நான் சாப்பிட போகிறேன். இந்த சப்போட்டாவை எப்படி சாப்பிடணும்னா சப்பு கொட்டி சப்பு கொட்டி சாப்பிடணும். அதால தான் சப்போட்டான்னு பேரே வந்தது இதுக்கு.
<laughs> சரிம்மா சரிம்மா, சாப்பிடுங்கம்மா.
புரியுதா?
ஆ.
இந்த சப்போட்டா வந்து ரொம்ப இனி இனிப்பாக இருக்கும். சப்போட்டானாலே இனிப்பாக இருக்கும்.
ஆமாம், அப்படியேவும் சாப்பிடலாம், எப்படி வேணால் சாப்பிடலாம், ஜூஸாகவும் சாப்பிடலாம், ஸ்வீட்டாக இருக்கும்.
ஜூஸ் பண்ணி சாப்பிடலாம், ஸ்வீட்டாக இருக்கும்.
ஆ.
இந்த சப்போட்டாவை சில பேர் தெரியுமான்னு தெரியல. இந்த சப்போட்டாவில் இருக்கு இல்லையா, இந்த இதுவை சதையை எடுத்து இப்போ சளி இருக்கும் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கு சளி நிறைய இருக்கும்.
இந்த சதையை ஆ.
இந்த ஒரு மூணு சப்போட்டா எடுத்து இதோட சதை இருக்கு இல்லையா, அதை ஒரு கிண்ணத்துல போட்டு எலுமிச்சை பழம் ஒரு அரை மூடி நல்லா புழிஞ்சி நல்லா கலக்கிட்டு குடித்தா சளியெல்லாம் சரியாயிடும். சளியெல்லாம் வெளியே வந்துடும்.
ஓ சூப்பர்மா.
இப்போ குழந்தை பிறந்த உடனே வயிற்றுல ஒரு என்ன சொல்லுவாங்க டெஸ்ட் மார்க்கா தழும்பு இருக்கும்.
ஆமாம், தழும்பு வரும்.
அந்த தழும்பு வந்து போகாது சில பேருக்கு. இதை மூணு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டா அந்த தழும்பு மறைஞ்சிரும்.
ஓ சூப்பர்மா.